உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றிவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிப்பான முறையில ஆதரிச்சுதான் ஆகணும். ஆனா அதே வேளையில திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற அத்தனை விடயங்களையும் கண்மூடித்தனமாக ஆதரிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒருபோதும் அவசியம் கிடையவே கிடையாது. அதே வேளையில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்நிலைமையில் நின்று அரசியல் செய்யறாங்க தெரியுமா, அந்த கட்சிகள் செய்கின்ற அரசியல்ல நல்ல விடயங்கள் இருந்தாலும் கூட நம்ம கண்மூடித்தனமாக எதிர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் அவசியம் கிடையாது. திமுகவுக்கு எதிராக யாராச்சும் அரசியல் பண்றாங்க அப்படின்னா அவங்க பண்ற அரசியல்ல நல்ல விடயங்கள் இருந்தாலும் நம்ம வந்து கண்மூடித்தனமா ராவா எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையவே கிடையாது. நல்ல விஷயங்கள் இருந்தா கண்டிப்பான முறையில ஆதரிச்சுதான் ஆகணும். அதைத்தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் கூட செஞ்சிருக்காரு. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கண்டிப்பான முறையில இந்த விஷயத்தை நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த எளிய மக்கள் மீது எவ்வாறெல்லாம் தன்னுடைய அதிகார பலத்தை ஏவுகின்றார்கள், இந்த எளிய மக்களுடைய போராட்ட குணங்களை எவ்வாறு மழுங்கடிக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கின்றது. சோ அந்த செய்தி என்னன்றதை நம்ம சொல்லிதான் ஆகணும். அதாவது ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் என்ன பண்ணார்னா, ஒரு செயற்குழு கூட்டம் வந்து போட்டாரு. அந்த செயற்குழு கூட்டத்துல பல்வேறு வகையான தீர்மானங்கள் நிறைவேற்றினாரு. அதுல ஒரு தீர்மானம் தான் இந்த பரந்தூர் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்களை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போய் சந்திக்க வேண்டும், அவங்களுடைய குறைகளை கேட்டறிய வேண்டும். அப்படி ஒருவேளை அவர் ஸ்பாட்டுக்கு போகல அப்படின்னா பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்களை ஒன்று கூட்டி தலைமை செயலகத்துக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விஜய் அவர்கள் வந்து முன்மொழிந்திருந்தார். அவர் அரசியலுக்காக பேசினாரோ இல்லாட்டி உண்மையாவே மக்கள் நலன் சார்ந்து பேசினாரோ அது நமக்கு தேவை கிடையாது. பட் இருந்தாலும் அவர் பேசிய பேச்சுகளின் மூலமாக பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து ஒரு பலம் சேர்க்கும் விதமாக தான் இருந்துச்சு. ஆல்ரெடி பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்களுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்தவர்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே இந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சோ இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகமும் கூட இந்த ஒரு ஓரணியில வந்து சேர்ந்திருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம திமுகவுக்கு எதிர்நிலைமையில tamizhaga vetri kalagam வந்து அரசியல் செய்யறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்த செயல்பாடுகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த பேச்சை நம்ம வரவேற்காம இருக்கவே முடியாது. கண்டிப்பான முறையில வரவேற்று ஆகணும், சரியா? சோ இந்த மாதிரி விஜய் அவர்கள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுறாரு. சொன்ன உடனே நேற்றைய தினத்துல ஒரு செய்தி வந்து வெளியாகின்றது. அந்த செய்தி என்ன அப்படின்னா, அதாவது பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்கள் இருக்காங்க தெரியுமா, போராட்ட குழுவினர் இருக்காங்க இல்லையா, அந்த போராட்ட குழுவினரையே அதிர்ச்சி அடைய வைக்கும் விதமாக ஒரு செய்தி வந்து வெளியாகுது நேற்றைய தினத்துல. அது என்ன செய்தி அப்படின்னா, அதாவது இந்த பரந்தூர் விமான நிலையம் அமையவிருக்கின்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த சுத்தி ஒரு ஐந்து கிராமத்தை சார்ந்த பத்தொன்பது பட்டாதாரர்கள் தங்களுடைய பட்டாக்களை கொண்டு போய் நாங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கு ஆதரவாக எங்களுடைய பட்டாவை நாங்க கொடுக்குறோம், இந்தங்க வச்சுக்கங்க கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அது மாவட்ட ஆட்சியுடைய தலைமையில பதினேழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்களை அந்த பத்தொன்பது பட்டாதாரர்களுமே ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி ரெண்டு கோடியில வந்து கரையம் செய்து தர்றாங்க, தமிழக அரசாங்கத்துக்கு வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து வருது. அதாவது விஜய் அவர்கள் இந்த மாதிரி செயற்குழு கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றின உடனே நேற்றைய தினத்துல இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து வெளிவருது. அதாவது பரந்தூர் விமான நிலைய மக்களே வந்து அந்த பகுதியில வாழ்ற மக்களே வந்து இந்த திட்டத்தை வந்து அப்படியே வரவேற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் மத்தியில வந்து ஃப்ரேமிங் பண்றாங்களாமா. ஸோ இந்த மாதிரி செய்திகள் வந்து வெளிவருது. ஸோ இந்த மாதிரி செய்தி வெளி வந்தோடனே நமக்கே மிகப்பெரிய ஆச்சரியம், என்னடா அது அந்த போராட்டக்காரர்கள் எல்லாமே வந்து உள்ளபடியே அந்த விமான நிலையத்தை வரவேற்கிறாங்களோ, நாம தான் இத்தனை நாள் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ, விஜயும் கூட அரசியல் பண்றாரோ, இல்லாட்டி வந்து அண்ணன் திருமாவளவனும் கூட ஏற்கனவே வந்து இந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்களை சந்திச்சிருக்கிறாரு, அவரும் இந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, கம்யூனிஸ்ட் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, இதர பல கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் தவறா வந்து எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ, நாமளும் தவறா எண்ணிக்கொண்டிருக்கோமோ அப்படின்ற மாதிரி நினைத்து கொண்டிருக்கின்ற வேலையில தான் இன்னைக்கு காலையில ஒரு செய்தி வந்து வருது. அது என்ன செய்தி அப்படின்னா, பரந்தூர் விமான நிலைய போராட்ட எதிர்ப்பு குழுவுடைய தலைவர் சுப்பிரமணியன் அப்படின்ற மாதிரி ஒரு சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் அந்த போராட்ட குழுவுடைய எதிர்ப்பாளர், எதிர்ப்பு அந்த அந்த குழுவுடைய தலைவர். அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, இங்க நாங்க யாருமே இந்த மாதிரி வந்து நிலத்தை நாங்க கொடுக்கவே இல்லை, வேற ஏதோ ஒரு கிராமங்கள்ல இருக்கின்ற நபர்களை கொண்டு வந்து இவங்க வந்து கிரயம் பண்ற மாதிரி ஒரு ஃப்ரேமிங் வந்து பண்றாங்க, நாங்க வந்து இன்னமும் கூட அந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. யாரு? சுப்பிரமணியன். அந்த பரந்தூர் விமான நிலைய பகுதி பகுதியினுடைய போராட்ட குழுவினுடைய தலைவர் இருப்பார் இல்லையா சுப்பிரமணியன், அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்ப நேற்றைய தினத்துல பத்தொன்பது விவசாயிகள் பட்டாதாரர்கள் ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி ரெண்டு கோடியில பதினேழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா, அது யாருடைய நிலம்? அப்ப இவங்க தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில எதை நிறுவ நினைக்கிறாங்க, இந்த அரசாங்கம் எதை நிறுவ நினைக்கிறாங்க? பரந்தூர் விமான நிலையத்துல எங்களுடைய நிலங்கள் ஃபுல்லாமே போகின்றதே அப்படின்ற மாதிரி போராடி கொண்டிருக்கின்ற அந்த போராட்டக்காரர்களுடைய போராட்டங்களை மழுங்கடிக்கும் விதமாக தமிழ்நாட்டுல ஒரு பொது விவாத அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இவங்க திட்டமிட்டே ஒரு ஃப்ரேமிங்கான ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏங்க, போராட்ட குழுவுடைய தலைவரே அது நாங்க இல்லைன்னு சொல்லி இருக்காருங்க.
நாங்களும் சொல்லியிருக்காருங்க. அப்ப எப்படி வந்து இந்த நிலத்தை வந்து ஆஹ் அவங்க கொடுத்தாங்கன்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து பரப்ப முடிகின்றது? அப்ப இந்த எளிய மக்களுடைய போராட்ட குணங்களை தயவு கூர்ந்து மழுங்கடிக்காதீங்க. இந்த மாதிரி தவறான செய்திகள் வந்து பரப்பாதீங்க, நீங்க தயவு கூர்ந்து பரப்பாதீங்க. அப்ப இந்த இடத்துல எந்த விதமான ஒரு அரசியல் பண்றாங்கன்றதை பாருங்க. ஆஹ் விஜய் அவர்கள் அறிவிப்பு கொடுக்குறாரு. அறிவிப்பு கொடுத்த உடனே வந்து அடுத்த நாளே வந்து என்ன பண்றாங்க, ரெண்டு நாள் கேப்ல வந்து பத்தொன்பது பட்டாக்காரர்கள் நிலத்தை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் பண்றாங்க. ஆனா சுப்பிரமணியன் என்ன பண்றாரு, போராட்ட குழுவுடைய தலைவர் வந்து நாங்க கொடுக்கலன்றாரு. யார இந்த அரசாங்கம் வந்து ஏமாத்துது? மக்களே, நான் ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி நானு அதாவது எதிர்நிலைமையிலிருந்து அரசியல் பண்றாங்க தெரியுமா? எதிர்நிலைமையிலிருந்து அரசியல் பண்ணுகின்ற நபர்களுடைய அவர்களுடைய செயல்பாடுகள்ல ஏதாச்சும் உண்மைத்தன்மைகள் இருந்துச்சு, நியாயத்தன்மைகள் இருந்துச்சு, சாதாரண சாமானிய மனிதர்களுக்காக அவங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருந்தது அப்படின்னா அதை வந்து போராட்டத்திற்கான ஒரு வலுவாக தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும், ஆக்கிக்கிறணும். அதுதான் யுக்தியா இருக்க முடியும். ஆனா இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் பாஜகவுடைய கைக்கூலியே கைக்கூலி இல்லையா, அது வந்து எதிர்காலத்துல வந்து மக்கள் மூலமாக தீர்மானிக்கப்படும். ஆனா விஜய் அவர்கள் என்ன செஞ்சாலும் சரி ராவா வந்து அடிக்கணும். இதுவா அரசியல்? இதுவா அரசியல்? ஏன்னா இப்ப இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல காவிரி நதிநீருக்காக எடப்பாடி தலைமையிலான அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டினாங்க. அப்ப எடப்பாடி அவர்கள் யாரு? திமுகவுக்கு எதிர்கட்சி. எடப்பாடி அவர்கள் யாரு? பாஜகவுடைய கைக்கூலி. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி அவர்கள் பாஜகவுடைய கைக்கூலியா இருந்த போதிலும் கூட மக்கள் நலன் சார்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டாரு, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு. அந்த கூட்டத்துல விடுதலை சிறுத்தை கட்சி போய் கலந்துகிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் கலந்துகிட்டாங்க. கரெக்டுங்களா? அப்ப எடப்பாடி வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்த போதிலும் கூட அது வந்து மக்களுக்கான ஒரு கூட்டமாக இருக்கின்ற காரணத்துக்காக விசிக கலந்துக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் கலந்துக்கிட்டாங்க. அப்ப அதே அரசியல் தான் நம்ம இங்கேயும் கடைபிடிக்கணும். நம்ம பரந்தூர் விமான நிலைய விவகாரத்துல விஜய் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னா அது நாமளும் ஆதரவு தெரிவிச்சுதான் ஆகணும். ஏன் அண்ணன் திருமா அவர்களே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. நான் கூட விஜய் அவர்கள் செயற்குழு கூட்டம் போட்டோன்னே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல கூட என்ன வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நீ வந்து தாவேகாவுடைய ஊதுகோலா செயல்படுற அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பதிவுகள் போட்டாங்க. ஆனா அன்னைக்கு சாயங்காலமே, அன்னைக்கு ஈவினிங் நான் வீடியோ போட்டு முடிச்சு அன்னைக்கு ஈவினிங் என்ன பண்றாங்கன்னா, தலைவர் திருமா அவர்கள் என்ன பண்றாருன்னா ஒரு அறிக்கை விடுறாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. பரந்தூர் விமான நிலைய மக்களுக்கு, அந்த பகுதி வாழ் மக்களுக்கு விஜய் அவர்கள் மூலமாக நீதி பெற்று தர முடியுமானால் அதை நான் வரவேற்கிறேன் டாப்ல. இதுதாங்க அரசியல், இதுதாங்க அரசியல். சும்மா வந்து எதிர்கட்சியில இருக்கிறாங்க, எதிர்நிலைமையில இருக்கிறாங்க, அவங்க என்ன செஞ்சாலும் ராவா அடிக்கின்றது அரசியல் கிடையாது. அவங்ககிட்ட ஒரு சில நல்ல நல்ல பண்புகள் இருந்துச்சு, அது மக்களுக்கான பண்புகளா இருந்துச்சுன்னா அதை நம்ம கண்டிப்பா நம்மள வரவேற்றாகணும். இன்னைக்கு சமூக வலைத்தளம் அப்படிதான் கூர்மை அடைந்திருக்கின்றது. எவன் நல்லது முன்னாலும் சரி, அவன் ராவாடி, அவன் எனக்கு எதிராக இருக்கானா ராவாடி, இதுதான் அவங்களுக்கு நிலைப்பாடு. இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப சமீபத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டலையா? எதுக்காக கூட்டினாங்க? இந்த தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை, அதற்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல tamizhaga vetri kalagam இவங்களுக்கு திமுக எதிர்நிலைமையில இருந்தாலும் கூட அந்த கூட்டத்துல போய் அவங்க கலந்துகிட்டாங்க, tamizhaga vetri kalagam கலந்துகிட்டாங்க. அப்ப நாம மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது ஓரணியில் கண்டிப்பான முறையில திரண்டுதான் ஆகணும்.
அப்ப நம்ம அரசியலுக்காக இந்த பரந்தூர் விமான விஷயத்தையும் நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு சல்லிப்பாயம் வந்து ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அரசியல் பண்ணுங்க, ஆனா எல்லா விடயங்களையும் அரசியல் பண்ணக்கூடாது. இது வந்து நான் பகிரங்கமா பதிவு செய்து கொள்கின்றேன் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சி அம்பது வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.